ஐயா.
ஒரு நிமிஷம் நில்லுங்க. என்னோட பேர் ஜூலி. நான் Fake Tube 07 YouTube சேனல்ல இருந்து வந்திருக்கேன். கிராமத்தில் நடக்கும் சில பாரம்பரியமான விஷயங்களை இந்த உலகுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதுதான் என் நோக்கம்.
ஐயா.
தாத்தா, இந்த வயதான காலத்துலயும் ஏன் வெயில்ல போய் வேலை பாக்குறீங்க? உங்களுக்கு பசங்கெல்லாம் கிடையாதா?
என்ன சொல்லி என்னம்மா பண்ண? நான் தான் இப்படி கஷ்டப்பட்டேன். என் புள்ள கஷ்டப்படக்கூடாதுன்னு அவனை பட்டணத்துல படிக்க வச்சேன். நல்லா தான் படிச்சான். ஒரு கவர்மெண்ட் வேலை கிடைச்சதும் அவனை ஒரு புள்ளைய காதல் பண்ணி கல்யாணமும் பண்ணிக்கிட்டான்.
அப்புறம் என்னாச்சுங்க ஐயா?
அப்புறம் என்ன, அந்த பொட்ட புள்ள பேச்ச கேட்டுட்டு என்னை வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டான். அச்சச்சோ.
கிராமத்துல கூட இந்த மாதிரி பசங்கெல்லாம் இருக்காங்களா?
சரி, சந்தோஷமா இருப்பான்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டேன்.
திரும்ப நீங்க போய் பார்க்கலையா தாத்தா?
போன ஒரு நாள் அவனை பார்க்கமே என்னால இருக்க முடியல.
குழந்தைய பார்த்தீர்களா தாத்தா?
இல்லை, நான் கிளம்பியதும் அவன் மனைவி கதவை மூடிவிட்டாள். இந்த மாதிரி ஒரு நிலைமை எந்த தகப்பனுக்கும் வரக்கூடாது. சின்ன வயசுல இருந்து உங்களை பார்த்து வளர்த்தது இதுக்காகத்தானா?